இந்தியாவோட நம்பர் ஒன் பணக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய பையன் அனந்த் அம்பானிக்கு ரீசெண்டாக தான் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாச ப்ரிப்பரேஷன். ஜனவரி மாசத்துல என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு இன்னைக்கு ஜூலை மாசம் வரைக்கும் ஒவ்வொரு மந்தும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சு இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக வந்து அனந்த் அம்பானியோட மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மேரேஜ் வந்து சும்மா நடக்கல, நிறைய ப்ராப்ளத்தை வந்து மேக் பண்ணியிருக்கு. நிறைய பொதுமக்களுக்கு நிறைய ஒரு இடையூறை தாண்டி தான் இன்னைக்கு அனந்த் அம்பானியோட மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொருள் செலவுல நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய business mans, cricketers, actors, so இந்த மாதிரி நிறைய பேரை இன்வைட் பண்ணி ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவா திருமணம் நடத்தியிருக்காங்க. ஸோ நம்ம இடத்துல ஒரு கல்யாணம் பண்றதுக்கு நம்ம செலவு பண்றது எவ்வளவு, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து லட்சம் அல்லது பதினஞ்சு லட்சம் தான். இதுல பொதுமக்களுக்கு என்ன இடையூறு, பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, மக்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தது, ஸோ அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ மேரேஜ் நடந்து முடிஞ்சிடுச்சு, ஆனா மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க, அதாவது இந்த ஜூலை பன்னிரெண்டு முதல் ஜூலை பதினஞ்சு வரைக்கும் மக்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். ஜனவரி மாசம் என்கேஜ்மெண்ட் நடக்குது, ஜூலை மாசம் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. நார்மல் பீப்புள் மேரேஜுடைய ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவோ ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பணக்காரர் முகேஷ் அம்பானியுடைய கடைசி பையனுக்கு கல்யாணம் அனந்த் அம்பானி. ஸோ அந்த கல்யாணத்துக்கு வந்து நார்மல் பீப்புள் வந்து வரமாட்டாங்க. வாரவங்க எல்லாருமே வந்து பெரிய பீப்புளாக தான் இருப்பாங்க. ஐ மீன் நிறைய பிஸ்னஸ் மேன், நிறைய ஆக்டர்ஸாக தான் இருப்பாங்க. நீங்க நான் யாருமே உள்ள அலோ பண்ணவே முடியாது அந்த இடத்துக்கு. ஸோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. பிகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவை தாண்டி மக்கள் யாருமே அந்த ஏரியாவுக்குள்ள போகக்கூடாது, இந்த மூணு நாட்களும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை வந்து போடுறாங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு லாஸ்ட்ல பிகேசி ப்ராப்ளத்தை வந்து லாஸ்ட்ல பேசுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாம்நகர் ஏர்போர்ட். ஜாம்நகர் ஏர்போர்ட்ல என்ன இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பானியுடைய மேரேஜ்க்கு வாரவங்க எல்லாரும் இந்த ஜாம்நகர் ஏர்போர்ட்டை தாண்டி தான் அந்த மேரேஜ்க்கு போகணும். அதனால ஜாம்நகர் ஏர்போர்ட்டுங்கிறது வந்து ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா வந்து மாத்திருக்காங்க ஒரு நாளத்தைக்கு, அந்த மேரேஜுக்காக மட்டும் மாத்திருக்காங்க. இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில எவ்வளவோ ஏர்போர்ட் வந்து டேமேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஜாம்நகர் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தணும் அப்படின்னா இந்திய அரசுடைய அனுமதி இல்லாம பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு வந்து இந்திய அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியாவில் எவ்வளவோ ஏர்போர்ட் வந்து டேமேஜாக இருக்கு. அந்த ஏர்போர்ட்டை நீங்கள் சரி பண்ணீங்களா? பண்ணலை. ஒரு பணக்காரன் இன்னைக்கு ஒரு பணக்காரங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்து ஒரு லோக்கல் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை நீங்கள் ஒரு நாளத்துக்கு மாற்றிருக்கீங்க. இந்தியாவில் எவ்வளோ ஏர்போர்ட் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், நம்முடைய மதுரை, தூத்துக்குடி ஏர்போர்ட், அயோத்தி ஏர்போர்ட் இப்போ ரீசெண்டாக வந்து டேமேஜில் வந்து உடஞ்சி விழுந்த ஏர்போர்ட். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ ஏர்போர்ட்டில் எவ்வளோ டேமேஜஸ் இருக்குது. நீங்கள் மும்பை, ஹைதராபாத் ஏர்போர்ட்டையும் நம்ம சென்னை ஏர்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, சென்னை ஏர்போர்ட் வந்துங்கிறது வந்து ஒரு லோக்கல், அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஏர்போர்ட்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அது எதையும் கிளியர் பண்ணாம அம்பானி வீட்டு கல்யாணம்னு சொன்ன உடனே Jamnagar airport domestic airport international ஏர்போர்ட்டா வந்து மாறி இருக்கு. ஸோ இங்க வந்து பணம் வந்து விளையாடி இருக்கு. ஏன்னா அம்பானியுடைய மேரேஜுக்கு நிறைய பிசினஸ் மேன் வருவாங்க, நிறைய ஆக்டர்ஸ் வருவாங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வசதியா இந்த மாதிரி வந்து மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ அது ஓகே, அது அவங்க ப்ராப்ளமா இருக்கட்டும், அவங்களுடைய பணம் விளையாடுது அந்த இடத்துல. ஸோ கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஜாம்நகர் ஏர்போர்ட்டை வந்து ஒரு நாளத்துக்கு வந்து டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் மாற்றிருக்காங்க. ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, எவ்வளவோ ஏர்போர்ட்ல எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அந்த problems, I mean Chennai international airport வந்து பாத்தீங்கன்னா பேரு தான் இன்டர்நேஷனல், ஆனால் அங்கே உள்ள எதுவுமே கிடையாது. மதுரை ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா பார்க்க தான் அது அப்படி இருக்கு, ஆனால் பெரிய அளவு பெரிய வசதிகள் கிடையாது. இதுக்காக நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க, நிறைய பேர் புகார் கொடுத்துருக்காங்க. ஏர்போர்ட்டை வந்து கிளியர் பண்ணுங்க, ஏர்போர்ட்டுடைய மேற்கூரை வந்து உடஞ்சி விழுது, அதுக்கு நீங்க வந்து கிளியர் பண்ணுங்கன்னு கேட்டால் அது யாருமே பண்ணலை. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக அந்த ஏர்போர்ட்டை வந்து ஒரு நாளத்துக்கு மாத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்குறேன், இன்னைக்கு தூத்துக்குடி ஏர்போர்ட் இருக்கு. ஸோ தூத்துக்குடியில வந்து ஏர்போர்ட்டுங்கிறது வந்து காலையில ஒரு ஒரு பிளைன் வந்து போகும், சாயங்காலம் ஒரு பிளைட் வந்து போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஏர்போர்ட் தான் தூத்துக்குடி ஏர்போர்ட். நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு பணக்காரனுடைய வீட்டு கல்யாணம்னு சொல்லும்போது என்ன பண்றாங்கன்னா, தூத்துக்குடி ஏர்போர்ட்டை ஒரு நாளத்துக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை மாற்றுவாங்க. ஏன்னா அங்கே பணம் இருக்கு, அவங்க பணக்காரங்க, பெரிய பிசினஸ் மேன். ஸோ அதனால அவங்களுடைய வீட்டு கல்யாணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா லோக்கல் ஏர்போர்ட்டை வந்து பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை மாத்துறாங்க. சரி, ஓகே, இது ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிகேசின்னு சொல்லக்கூடிய ஏரியா. ஸோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிகேசின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய ஒரு பிசினஸ் ஏரியா. ஸோ அந்த ஏரியாவில் அம்பானியுடைய பையனுடைய கல்யாணம் நடக்கும்போது மூணு நாளத்துக்கு அந்த ஏரியா வந்து பிளாக். ஸோ அந்த ஏரியாக்குள்ளாடி யாருமே வரக்கூடாது. ஐ மீன் அம்பானிக்கு தெரிஞ்சவங்க, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வரவங்க, பெரிய பிசினஸ் மேன் மட்டும்தான் அந்த ஏரியாக்குள்ள வர முடியும், மற்றவங்க யாருமே வரக்கூடாது. ஸோ அந்த பிகேசி ஏரியாக்குள்ளாடி ஒரு பெரிய ஒரு ஹால் இருக்கு, அம்பானியுடைய ஹால் தான். அம்பானி வந்து கெட்ட கட்டுன ஒரு பெரிய ஒரு ஹால், அறுபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஹால் இருக்குது. ஸோ அதை தாண்டி அந்த ஏரியாக்குள்ள வா வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அம்பானிக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. ஏன்னா அந்த ரோடு வந்து அம்பானி போட்டது கிடையாது, மக்களுடைய டாக்ஸ் மூலமா கட்டப்பட்ட ரோடு ரோடு தான் அந்த ரோடு. ஸோ அந்த ரோடை தாண்டி ரோட்டுக்குள்ளாடி யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கடைகள் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, ஐடி கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணக்கூடாது, எதுவுமே ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மக்களுடைய வாழ்வாதாரம் மூணு நாள் வந்து பாதிக்கப்படுது. ஸோ அந்த பிகேசி ஏரியாக்குள்ளாடி பானிபூரி கடை இருக்கும், சின்ன சின்ன பெட்டி கடைகள் இருக்கும், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் இருக்கும்போது இந்த மூணு நாளும் அந்த ரோடு வந்து பிளாக், எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது மக்கள் வந்து கண்டிப்பா பாதிக்கப்படுறாங்க. உங்க வீட்டு கல்யாணத்துக்காக நீங்க வந்து ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி நீங்க அந்த கல்யாணத்தை பண்றீங்கன்னா ஒரு நாள் பானிபூரி வித்தாதான் அஞ்சூறு ரூபாய் கிடைக்கும் அந்த கடைக்காரனுக்கு. அவனுக்கு கடை நீங்க க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? Full traffic. So full traffic போலீஸை குமிச்சு போட்டு என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு பப்ளிக் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோடை வந்து க்ளோஸ் பண்ணி போடுறாங்க. ஸோ பப்ளிக் ஈவெண்ட் என்னது? மக்கள் எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய ஈவெண்ட் தான் பப்ளிக் ஈவெண்ட். அம்பானியுடைய கல்யாணம் அப்படி கிடையாது. நார்மல் பீப்புள் அங்க உள்ள அலோடு கிடையாது. அப்படி இருக்கும்போது பப்ளிக் ஈவெண்டே கிடையாது. நீங்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய ஆக்டர்ஸை வச்சு அந்த மேரேஜ் நடத்துறீங்கன்னா நார்மல் பீப்புளுடைய வயிற்றுல வந்து அடிக்கக்கூடாது. இதுதான் அங்க நடந்த பெரிய ஒரு இஷ்யூ. பிகேசி ஏரியாவை பிளாக் பண்ணி மூணு நாள் அங்க மக்களுடைய வாழ்வாதாரம் கேன்சல். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றவங்க எல்லாம் வீட்டில இருந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நார்மலா ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை போட்டவன் என்ன பண்ணுவான், பானிபூரி கடை போட்டவன் என்ன பண்ணுவான், பேல்பூரி கடை போட்டவனுடைய லைஃப் அன்னைக்கு இந்த மூணு நாள் பாதிக்கப்படுது. அம்பானி கொண்டு வந்து கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய ஐயாயிரம் கோடி பணத்தை வச்சுட்டு அந்த கல்யாணத்தை நடத்துவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய மேட்டர் கிடையாது. ஐயாயிரம் கோடிங்கிறது வந்து அம்பானிக்கு ஜீரோ, அவங்களுடைய சொத்து மதிப்புல ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு இருக்கு. ஆனா நம்மளுடைய வாழ்வாதாரங்கிறது வந்து நமக்கு டெய்லி வேலை பண்ணாதான், ஒர்க் பண்ணாதான் நமக்கு வந்து பணங்கிறது வந்து கிடைக்கும். மக்களை பார்க்கல, அவங்க நார்மல் பீப்புள் நடுத்தர மக்களை பார்க்காம அவங்களுடைய கல்யாணத்துக்காக அந்த ஏரியாவை மொத்தமாக பிளாக் பண்ணி எத்தனை கடையும் ஓப்பன் பண்ணக்கூடாது, யாருமே வந்து வெளியில வரக்கூடாது, ஃபுல் பிளாக். ஸோ இந்த மாதிரி பண்ணி மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சது. அப்படின்னு என்னுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மேரேஜ் நடத்துங்க, நடத்தாம போங்க, ஆனா நார்மல் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு நீங்க அந்த மேரேஜை நடத்தியிருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அப்படி நடத்தணும்னா நீங்க அந்த மக்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணி அந்த ஏரியா ஃபுல்லா, அந்த பிகேசி ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண சப்போர்ட் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நீங்க மேரேஜ் நடத்துங்க. அல்லது அந்த மேரேஜுக்கு எல்லாரும் வாங்கன்னு அலோவ் பண்ணுங்க. பெரிய செலிபிரிட்டிஸை மட்டும் நீங்க இன்வைட் பண்ணிட்டு நார்மல் பீப்புளுடைய வாழ்வாதாரத்துல வந்து கை வைக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ இது வந்து இன்னைக்கு அம்பானி வீட்டில் நடந்திருக்கு, நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கலாம், தமிழ்நாட்டில் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க, அது இங்க நடந்திருக்கு. அம்பானி வீட்டு கல்யாணத்துல பணம் பத்து செஞ்சிருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரிதான், மக்களுடைய ஒரு வாழ்வாதாரங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க கல்யாணம் நடத்துங்க, நடத்தாம போங்க, அது உங்களுடைய ஒரு இஷ்டம். நார்மல் பீப்புளுடைய வாழ்வாதாரத்துல கை வைக்காதுங்க. மிக பிரம்மாண்டமான பொருள் செலவுல அம்பானி பையனுடைய மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரஜினிகாந்த், அப்புறம் வந்து நம்முடைய சூர்யா போயிருந்தாரு, ஆட்லி போயிருந்தாரு, நயன்தாரா விக்னேஷ்வரன் போயிருந்தாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் இருந்து. அதுக்கப்புறம் வந்து டோனி போயிருந்தாங்க, நம்முடைய ரெஸ்லிங்லேருந்து போயிருந்தாங்க, கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் போயிருந்தாங்க, நிறைய பிஸ்னஸ் மேன் போயிருந்தாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து டான்ஸ் ஆடி இருந்தார். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துருந்தேன். ஆனால் இந்த மேட்டர் மட்டும்தான் எனக்கு வந்து மைண்டில் இருந்தது. ஸோ இந்த ஏர்போர்ட் மேட்டர், அப்புறம் வந்து இந்த பிகேசி ஏரியா பிளாக்டு மேட்டர், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது? அம்பானியுடைய மேரேஜ், இந்த மாதிரி ஏர்போர்ட் மேட்டர்ஸ், மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பிடுங்குற மேட்டர், ஸோ இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.